Bismillah Arabic academy. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. மூன்றே மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வெறுப்பை பரப்பக்கூடியவங்க, வெறுப்பு அரசியல் செய்யக்கூடியவங்க, அவங்களாம் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து நிம்மதியாக வாழ முடியாது. அவங்க பரப்புன அந்த வெறுப்பு இருக்குல்ல, அந்த வெறுப்பு ஒரு கட்டத்தில் அவங்களே துரத்த ஆரம்பிச்சிடும். ஒரு கட்டத்தில் துரத்த ஆரம்பிச்சு அவங்க கூட இருக்கவங்களே அவங்கள வெறுத்து ஒதுக்கி ரொம்ப அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு கடைசியில் அப்படிதான் அவங்க வாழ்க்கை அமையும். அதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணமாக நம்ம சொல்றதா இருந்தா, இன்னைக்கு ராமர் கோயில் திறப்பு விழாவில் அதுக்கான மிகப்பெரிய வாழும் உதாரணத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அங்க பாபர் மஸ்ஜித் அவ்வளோ பெரிய கம்பீரமா நம்ம நாட்டோட ஒரு அடையாளமா இருந்துச்சு. அந்த மசூதியை அவ்வளோ பெரிய அநியாயம் பண்ணி அந்த மசூதியை இடிச்சு முடிச்சுட்டு அங்க நாங்க ராமர் கோயில் கட்டுறோம்னு சொல்லி அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி அவ்வளோ பெரிய ஆட்டம் ஆடினாங்க. ஆனா இன்னைக்கு ராமர் கோயில் கட்டி பிரம்மாண்ட திறப்பு செய்ய போறோம் அப்படின்னு சொல்லும் போது அதே அத்வானி, அதே முரளி மனோகர் ஜோஷி நீங்க அந்த திறப்பு விழாவுக்கு நீங்க வர வேணாம் அப்படின்னு சொல்லி அவங்களே இன்னைக்கு ஆர்டர் போடுறாங்க.
சிந்தினேன், ரத்தம் சிந்தினேன், அது எல்லாம் வீண்தானோ.
வரக்கூடிய ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி பாபர் மஸ்ஜித் இடிச்ச இடத்துல ராமர் கோயில்ல வந்து ரொம்ப பிரம்மாண்டமா தடால் புடலா பாஜக சார்பிலையும் இதுல சங்கிகள் சார்பிலையுமே ரொம்ப பிரம்மாண்டமா திறக்க போறாங்க. இப்ப இதுல ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, இப்ப ஏற்பட்ட ராமர் கோயில் திறக்க போறாங்க. அந்த ராமர் கோயிலுக்காக பெரிய பங்காற்றினவங்க அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி. அவங்கள வந்து நீங்க வந்து இந்த திறப்பு விழாவுக்கு நீங்க வர வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த ராமர் கோயில் அறக்கட்டளை சார்பில் சொல்லப்படுது. நீங்க இந்த திறப்பு விழாவுக்கு வர வேணாங்கிறாங்க. யார் யாரையோ கூப்பிடுறாங்க. நடிகர்கள் பார்த்தோம்னா நடிகர் ரஜினிகாந்தை கூப்பிடுறாங்க, அமிதாப் பச்சனை கூப்பிடுறாங்க, மாதுரி தீட்சிட்டு, முகேஷ் அம்பானின்னு சொல்லி எல்லாரையுமே கூப்பிடுறாங்க. ஒவ்வொரு துறையில இருக்கக்கூடிய யார் யாரையோ கூப்பிடுறாங்க. இந்த ராமர் கோயிலுக்காக பெரிய பங்காற்றி இதுக்காக ஒரு ரத யாத்திரை, ரத்த யாத்திரைன்னு சொல்லி எவ்வளோ பங்காற்றினாங்க அத்வானியும் முரளி ஜோஷியும். அவங்கள பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து வயசாயிருச்சு, உங்களுக்கு வந்து சளி தொந்தரவுகள் அதிகமா இருக்குது, அதனால நீங்க வந்து இந்த திறப்பு விழாவுக்கு நீங்க வர வேணாம் அப்படின்னு சொல்லி ஒட்டு மொத்தமா அவங்க இந்த இந்த இதுக்காக எவ்வளோ பெரிய வெறுப்பு அரசியல் செஞ்சாங்களோ அது எல்லாமே வீணாகக்கூடிய அளவுக்கு நீங்க வர வேணான்ட்டாங்க.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன, மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
சமீபத்துல நவம்பர் எட்டாம் தேதி தான் அத்வானிக்கு பிறந்த நாள் வந்துச்சு. இந்த பிறந்த நாளைக்கு பார்த்தோம்னா என்னைக்கும் இல்லாத கூத்தா பாஜகவை சேர்ந்தவங்க பயங்கரமா மாறி மாறி அத்வானிக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்றாங்க. பிரதமர் மோடி நேர்லயே போயிட்டாரு. நேர்லயே போய் அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து அதை கொண்டு வந்து ட்விட்டர்ல போடுறாரு. பாஜக தலைவர்கள் எல்லாருமே பாஞ்சி பாஞ்சி பிறந்தநாள் வாழ்த்து சொல்றாங்க. என்னடா அது ஓவரா நெஞ்ச நக்கறாங்களே அப்படின்னு பார்த்தோம்னா, நவம்பர் எட்டாம் தேதி பிறந்த நாள். இந்த அடுத்த ரெண்டு மாசத்துலயே ராமர் கோயில் திறப்பு விழா வருதா, அன்னைக்கு பார்த்தோம்னா இந்த ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு நீங்க வர வேணாம் அப்படின்னு சொல்லி அவர் ஓரம் கட்டுறாங்க. காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, அத்வானி ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு வந்தார் அப்படின்னா அந்த விழாவோட நாயகனா அத்வானி ஆக்கப்பட்டுருவாரு. காரணம், இந்த ராமர் கோயிலுக்கான விதை போட்டது அத்வானி, அதுக்காக பெரிய உழைப்பு செஞ்சிருக்காரு இல்லையா? அப்ப அந்த விழாவுக்கு அத்வானி வந்தார்னா அந்த விழாவோட நாயகனா அத்வானி தான் அங்க பார்க்கப்படுவாரு. அப்ப அத்வானி விழா நாயகன் ஆயிட்டாருன்னா மோடி அமித்ஷாவும் விழா ஏற்பாட்டாளர்கள், விழா ஏற்பாட்டு குழு அப்படின்னு சொல்லி ஒரு ஓரம் கட்டப்பட்டுருவாங்கல்ல, இதுக்காக தான் அங்க அத்வானி ஓரம் கட்டப்படுறாரு. எப்படி புதிய நாடாளுமன்றம் கட்டப்படும் போது புதிய நாடாளுமன்ற திறப்பு விழா நடக்குது, அன்னைக்கு ஜனாதிபதி அங்க வர முடியல, ஜனாதிபதி வரவிடாம ஆக்கப்பட்டாங்க. காரணம் என்னன்னா, ஜனாதிபதி இருந்தாங்கன்னா அவங்க கை நாடாளுமன்றம் திறக்கணும், அவங்க கையால நாடாளுமன்றம் திறந்தா கிரெடிட் ஃபுல்லா அவங்களுக்கு போயிடும். அதனால ஜனாதிபதி வரவிடாம ஆக்கப்பட்டார். மோடி கையால அன்னைக்கு நாடாளுமன்றம் திறக்க வைக்கப்பட்டுச்சு. எப்படி அன்னைக்கு ஜனாதிபதி கையால நாடாளுமன்றம் திறக்க கூடாதுங்கிறதுக்காக அவங்க வர வைக்க வர வரவிடாம ஆக்கப்பட்டாங்களோ அதே சம்பவம் தான் இங்க அத்வானிக்கு நடந்திருக்குது. இந்த இடத்துல கொஞ்சம் நல்லா பாருங்களேன், யார் யாரெல்லாம் அங்க பாபர் மசூதி இடிச்சு ராமர் கோயில் கட்டணும்னு சொல்லி முழு பங்களிப்பு செஞ்சாங்களோ, அன்னைக்கு அதுல முழு வேலை செஞ்சாங்களோ, அவங்க எல்லாருமே இன்னைக்கு ஓரம் கட்டப்பட்டிருக்கிறாங்க. நம்ம அத்வானி பார்த்தோம்னா அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல மிகப்பெரிய ரத யாத்திரை நடத்தாரு. நாடு முழுக்க ரத யாத்திரைன்னு சொல்லி ஒரு ரத்த யாத்திரை நடந்துச்சுல, அவ்வளவு பெரிய ரத யாத்திரை நடத்தினார் அத்வானி. அந்த அத்வானி மோடி ஆட்சிக்கு வந்த அத்வானி ஓரம் கட்டப்பட்டார். ஒரு சக மேடையில மோடி வராரு, அமித்ஷா அந்த அத்வானி அந்த மேடையில இருக்கிறாரு. அப்போ ஒரு மரியாதைக்காக அத்வானி மோடிக்கு வணக்கம் வைக்கும் போது கூட பதிலுக்கு கூட மோடி அவருக்கு வணக்கம் சொல்ல அப்படியே அப்படி தட்டி விட்டு போனாரு. இந்த அமைதிப்படை படத்துல சத்யராஜ் வந்து மணிவண்ணன் செய்வார் பாருங்க, அதே சம்பவம் தான், அதே சம்பவத்தை தான் மோடி இவருக்கு செஞ்சு விட்டாரு. அப்போ அந்த ராமர் கோயிலுக்காக முழு பங்காற்றின அத்வானி ஓரங்கட்டப்பட்டாரு. அதே மாதிரி முரளி மனோகர் ஜோஷி, முரளி மனோகர் ஜோஷி அத்வானியோட சேர்ந்து இவங்க ரெண்டு பேரோட பங்களிப்பு தான் பெரிய பங்களிப்பு. முரளி மனோகர் ஜோஷியும் பார்த்தோம்னா இன்னைக்கு அவர் எங்க இருக்காருன்னே நமக்கு தெரியாது. அதே மாதிரி உமா பாரதி, உமா பாரதியும் பார்த்தோம்னா அன்னைக்கு அந்த இடத்துல பெரிய ஒரு ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. அன்னைக்கு இருந்த இடத்துல அந்த இருக்கக்கூடிய சங்கிகளுக்கு பெரிய அளவுல அவங்கள ஆர்வம் மூட்டிட்டு ஒரு வெறுப்பு அரசியலை தூண்டி விட்டுக்கிட்டு உமா பாரதி அந்த இடத்துல களத்துல நின்றாங்க. ஒரு கட்டத்துல அங்க பாபர் மசூதி இடிச்சு தரமட்டியம் ஆக்கியாச்சு. இடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் உமா பாரதி போய் முரளி மனோகர் ஜோஷி அப்படி யாரை தழுவுறாங்க, அவர் முதுகு மேல ஏறிக்கிட்டு அவ்வளோ பெரிய ஒரு கொண்டாட்டம் ஆடினாங்க. அந்த அளவுக்கு இவங்கெல்லாம் அந்த இடத்துல முக்கிய பங்காற்றுனாங்க. ஆனா இன்னைக்கு மோடி அமித்ஷா தலையெடுத்ததுக்கு அப்புறம் இவங்க எல்லாரும் அப்படியே ஓரம் கட்டப்பட்டுட்டாங்க. இன்னைக்கு பாருங்களேன், முரளி மனோகர் ஜோஷி அன்னைக்கு இந்த பாபர் மசீது இடிக்கும் போது அவர் உத்தரப்பிரதேச வாரணாசியில ஒரு எம்பி, அவரு அவ்வளவு பெரிய பொறுப்புல இருந்த நபர் இன்னைக்கு எங்க இருக்காருன்னு தெரியல, ஓரம் கட்டப்பட்டுட்டாரு.
உமா பாரதியை பார்த்தவங்க, உமா பாரதி பாபர் மஸ்ஜித் இடிச்சுக்கு அப்புறம் இடிப்புக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு அரசியல் அங்கீகாரம் கிடைச்சிச்சு. மத்திய பிரதேசத்துல ஒரு நேரத்துல முதலமைச்சரால ஆக்கப்பட்டாங்க. ஆனா இன்னைக்கு அப்படியே ஓரம் கட்டப்பட்டாங்க. மத்திய பிரதேசத்துல தேர்தல் நிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு வாயை திறந்து கேட்டு கூட அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படல, ஓரம் கட்டப்பட்டாங்க. இன்னைக்கு பார்த்தோம்னா இந்த மூணு பேர் வந்து அந்த பாஜகவுடைய ஒரு மூத்த தலைவர்கள், கௌரவ தலைவர்கள் அப்படின்ற பொறுப்பு மட்டும் தான் இருக்காங்க தவிர மற்றபடி ஓரம் கட்ட வச்சிட்டாங்க. இப்போ அங்க பாபர் மஸ்ஜிதை இடிக்கிறதுக்கு முக்கிய காரணமா இருந்த ஒரு சிலருக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க. அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி தான் தவிர்த்திருக்காங்க தவிர மற்றவங்களுக்கு அழைப்பு கொடுத்துருக்கு. ஏன்னா அந்த மற்றவங்களாம் அங்க வந்தா கூட அவங்க யாருன்னு இன்னைக்கு மக்கள் மறந்து போயிட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம்னா சாத்வி ரிதம்பரா, சாத்வி ரிதம்பரா இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காட்டத்து காலகட்டத்தில் இவங்களுடைய வெறுப்பு பேச்சு பெரிய அளவு இருந்துச்சு. பாபர்கா அவுலா பாபர்கா அவுலாதுன்னு சொல்லி இந்த அம்மா பேசின ஆடியோ அந்த நேரத்தில் பெரிய ஒரு பரபரப்பு ஆயிடுச்சு. அவங்களாம் பாபரோட பிள்ளைங்க அப்படின்னு சொல்லி முஸ்லீம்கள் மேல பெரிய அளவுல இந்த அம்மா வெறுப்பு பிரச்சாரத்தை தோண்டுச்சு. ஆனா ஒரு கட்டத்துல பாஜகவுக்கு அங்கீகாரம் வரும்போது இந்த அம்மாலாம் இன்னைக்கு எங்க இருக்குன்னே தெரியல. இந்த அம்மா இப்ப என்ன பண்ணுதுன்னா, ஒரு இடத்துல ஒரு கிராமத்துக்குள்ள ஒரு ஆசிரமம் வச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு தான் இந்த அம்மாவுடைய நிலவரம் இந்த அளவுல இருக்குது. அதே மாதிரி பார்த்தோம்னா கல்யாண் சிங், கல்யாண் சிங் அன்னைக்கு பாபர் மசீத் இடிக்கும் போது அன்னைக்கு அங்க உத்தரப்பிரதேசல பாஜகவுடைய முதலமைச்சராக இருந்தவர் கல்யாண் சிங். இந்த கல்யாண் சிங்கம் பார்த்தோம்னா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தா அவர் டோட்டலா ஓரம் கட்டப்பட்டுட்டாரு. அன்னைக்கு இவருடைய இந்த கல்யாண் சிங்கோட ஆட்சி தான், அந்த ஆட்சியோட நிர்வாகமும் சரி, அன்னைக்கு இவர் கண்ட்ரோல்ல இருந்த காவல்துறையும் சரி, அந்த பாபர் மசீதை இடிக்கிறத வேணும்னே தவற விட்டாங்க. அவங்க நினைச்சிருந்தா அதை தடுத்திருக்கலாம், ஆனா அவங்க வேணும்னே தவற விட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த பாபர் மசீதை இடிச்ச முக்கிய பதிமூணு குற்றவாளிகள்ல கல்யாண் சிங்கும் ஒரு முக்கிய குற்றவாளியா அங்க சேர்க்கப்பட்டாரு. ஆனா இவ்வளவு செஞ்ச கல்யாண் சிங் ஒரு கட்டத்துல அவருமே ஓரம் கட்டப்பட்டாரு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவர் இறந்தும் போயிட்டாரு. அதே மாதிரி பார்த்தோம்னா அசோக் சிங்கல், அசோக் சிங்கல் விஹெச்பியோட ஒரு முக்கியமான ஒரு தலைவராக இருந்தவர். இவருமே இவரோட வெறுப்பு பேச்சுமே அந்த இடத்துல பெரிய அளவுல வெறுப்பு பேச்சு பேசி மக்களை, நாடு முழுக்க இருக்க மக்கள் எல்லாமே ராமர் கோயிலுக்காக ஒண்ணு திரட்டணும் அப்படின்னு சொல்லி இவரும் பல கட்ட உழைப்புகள் செஞ்சாரு. ஆனா ஒரு கட்டத்துல பாஜக அதிகாரத்துக்கு வந்தோடனே இவருமே ஓரம் கட்டப்பட்டார். இவர் பார்த்தோம்னா அசோக் சிங்கல் ரெண்டாயிரத்தி பதினைஞ்சுல இறந்து போயிட்டாரு. இதே மாதிரி பார்த்தோம்னா பிரவீன் தொகாடியா, பிரவீன் தொகாடியா ஒரு காலத்துல எச் ராஜா மாதிரி பயங்கரமான, எச் ராஜாவுக்குலாம் தாத்தான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பயங்கரமான வெறுப்பு பேச்சுகள் பேசிட்டு இருந்தவர் பிரவீன் தொகாடியா. பிரவீன் தொகாடியாவோட வெறுப்பு பேச்சு ஒரு சின்ன சாம்பிள் சொல்றேனே. ஒரு இந்துவோட இடத்த ஒரு முஸ்லீம் காசு கொடுத்து வாங்குறாரு, இந்து விற்கிறாரு, முஸ்லீம் வாங்குறாரு. அப்படி இருந்தா கூட அந்த இடத்துல போய் அநியாயம் பண்ணுவாங்க. நீ எப்படி ஒரு இந்துவோட இடத்த காசு கொடுத்து நீ வாங்கலாம், அதெல்லாம் முடியாது, நாற்பத்தெட்டு மணி நேரத்துல காலி பண்ணிட்டு ஓடு அப்படின்னு சொல்லி பெரிய அளவுல போய் அநியாயம் பண்ணுவாங்க. நம்மளாம் இப்படிலாம் பண்ணாதான் இந்துவோட இடத்த முஸ்லீம் காசு கொடுத்து வாங்க மாட்டான் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய வெறுப்பாட்டம் பாட்டவர் தான் இந்த பிரவீன் தொகாடியா.
ஆனா பாஜக அதிகாரத்துக்கு வந்ததுக்கப்புறம் இவருமே ஓரங்கட்டப்பட்டார். ஓரங்கட்டப்பட்ட அப்புறம் தான் பிரவீன் தொகாடியா ஒரு வார்த்தை சொன்னாரு, எனக்கு வந்து மோடி கூட பல வருஷம் நட்பு இருக்கு, ஆனா அவர் எங்கேயுமே டிவி நான் பார்த்தது கிடையாது. மோடி டிவி தாருன்னு ஒரு கதை சொல்லுவாங்கல்ல, அதை இவர் தான் உடச்சு விட்டவரு. மோடிலாம் எங்கேயுமே டீலாம் வைக்கல, அது சும்மா சொல்ற பேச்சு அப்படின்னு சொல்லி காண்டில சொன்னார். ஏன்னா அவர் ஓரம் கட்டி விட்டாங்களே, அப்போ இவரும் அந்த இடத்துல ஓரம் கட்டப்பட்ட ஒரு நபர். அப்போ இதுல நமக்கு புரியுறது என்னன்னா, அந்த பாஜகவுடைய அரசியலுக்கான ஒரு அடித்தளம் இருக்குல்ல, அவங்களோட அரசியலுக்கு அடித்தளமே அந்த ராமர் கோயில் தான். கோயிலை வச்சு அங்க வந்து மசூதிக்கு மேல ஒரு வெறுப்பை காட்டி ராமர் கோயில் தான் எல்லாமே, ராமர் கோயிலுக்காக ஒன்று கூடணும்னு சொல்லி இந்த ராமர் கோயில் தான் அவங்களோட அரசியலுக்கான அடித்தளம். அந்த அரசியலுக்கான அடித்தளத்தோட விதையை போட்டது அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி. என்னதான் இந்த ஃபங்க்ஷனுக்கு அந்த பாபர் மசூதி இடிக்கிறதுல முக்கிய தலைவர்கள் யார் யார் வந்தாலும் மக்கள் மறந்துடுவாங்க. ஆனா அத்வானியும் முரளி மனோகர் ஜோஷியும் மக்கள் யாருமே மறக்க மாட்டாங்க. அப்ப அவங்க வந்தாங்கன்னா கிரெடிட் எல்லாம் அவங்களுக்கு போயிடும், மோடி அமித்ஷா போட்டுருவாங்க. அப்படிங்கறதாலதான் இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரு இல்ல ஜி உங்களுக்கு சளி தொல்லையா இருக்குது, உங்களுக்கு வயசாயிடுச்சு, நீங்க நிகழ்ச்சிக்கு வர வேணாம்னு சொல்லி இன்னைக்கு ஓரங்கட்ட வைக்கப்பட்டுட்டாங்க. பாருங்களேன், தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்துல இவங்கெல்லாம் பயங்கரமான வெறுப்பு அரசியல் செஞ்சவங்க. நாடு முழுக்க போய் மதம் மதம் மத வெறியை தூண்டி விட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்துல அவ்வளவு வெறுப்பை பரப்புனாங்க. இன்னைக்கு அவங்களோட தொண்ணூறு வயசு வயசுல அவங்க அவங்களோட சங்கிகளாலேயே ஓரம் கட்டப்பட்டுட்டாங்க. வேற யாரும் அவங்கள வெறுத்து ஒதுக்கல, அவங்களுடைய சங்கிகளே அவங்கள ஓரம் கட்டிட்டாங்க. இதுதான் ஒரு வெறுப்புக்கு இருக்கிறது. நீங்க வேணா நான் பாருங்க ஒண்ணு நல்லா அடிச்சு சொல்றேன், இதே நிலைமை தான் நாளைக்கு மோடிக்கு அமித்ஷாவுக்கு வரும். அவங்களுடைய சங்கிகளாலேயே அவங்க ஓரம் கட்டப்பட்டு வெறுத்து ஒதுக்கப்படுவாங்க. இன்னைக்கு அத்வானியும் முரளி மனோகர் ஜோஷியும் எப்படி அவமானப்பட்டு ஓரம் கட்டி நிக்கிறாங்களோ இதே நிலைமை நாளைக்கு மோடிக்கு அமித்ஷாவுக்கும் கண்டிப்பா வரும். எனக்கு இந்த ஒரு சிலரை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்குது. யாரோ ஒருத்தவங்க அரசியல் அதுக்காக இந்த சாதாரண இந்துக்கள் அவங்க அவங்க கிட்ட வெறுப்பை ஏத்தி ஏத்தி அவன்லாம் இன்னைக்கு கடப்பாறை எடுத்து தூக்கிட்டு ஓடனான். கடப்பாறை எடுத்துட்டு பள்ளிவாசல் அடிக்கிறதுக்கு அவ்வளோ வெறியோட ஓடனா. இன்னைக்கு அவன்லாம் கூப்பிடப்படலை. அதாவது மக்கள் அப்படின்றது மக்களுக்கு தனி டேட் தான், இன்னும் பல நாள் ஆகுமா அதுக்கு. இப்போ வந்து சீஃப் கெஸ்ட் மட்டும்தான் இப்போ கோயிலுக்குள்ள அனுமதி. ரஜினி, மாதுரி தீட்சித் இப்படி சொல்லி கங்கனா இவங்கெல்லாம் இன்னைக்கு சீஃப் கெஸ்டா உள்ள போயிருவாங்க. ஆனா மசூதியை இடிச்சு அன்னைக்கு அவ்வளவு பெரிய வேலை பண்ணா பாருங்க, அந்த இந்துக்கள்லாம் அவன்லாம் சத்து தள்ளி நில்லுடாம்பி அப்படின்னு சொல்லி அவன்லாம் பின்னாடி தான் அவன்லாம் உள்ள போக முடியும். அப்பேற்பட்ட ஒதுக்குறது. இதை தான் சொல்றது இந்த வெறுப்பு. வெறுப்புங்கிறதுக்குள்ள வெறுப்பை காட்டி அடுத்த மதத்துக்கு மேல வெறுப்பை காட்டுறது, அடுத்த மதத்தோட வழிபாடு மேல வெறுப்பை காட்டுறது, அடுத்த மதத்தை சேர்ந்தவன் ஒரு வணிகம் பண்ணனா ஒரு வியாபாரம் பண்ண அது மேல வெறுப்பை காட்டுறதுன்னு சொல்லி இப்போ வச்சே அரசியல் பண்ணாங்கன்னா அவங்களாம் இப்படிதான் ஓரம் கட்டப்படுவாங்க. அவங்க எல்லாம் இப்படிதான் அசிங்கப்பட்டு அவங்க அவமானப்படுறது எல்லாமே நம்ம எல்லாம் கண் முன்னாடி பார்க்கக்கூடிய நிகழ்வு. ஒவ்வொருத்தனுக்குமே இந்த சம்பவம் நடக்கும். அதனால இனியாச்சும் வெறுப்பை விட்டுட்டு மனுஷனா மாறுங்கடா அப்படிங்கறத நம்ம அவங்களுக்கு சொல்றது. இந்த இடத்துல இங்க எதிரில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளுக்கு ஒரு ஒரு பெரிய பாடம் ஒண்ணு இருக்குது. இப்போ அத்வானி அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல நாடு முழுக்க இந்த ரத யாத்திரை போகும்போது அந்த ரத யாத்திரையை தடுத்து நிறுத்தின ஒரே ஆண்மகன் லாலு பிரசாத் யாதவ். பீகாருக்குள்ள உன் ரத யாத்திரை வர முடியாது, வந்தா உன்னை கைது பண்ணணும்னு சொல்லி துணிஞ்சு கைதும் பண்ணாரு. அவன் வந்தா ஒத்த ஆம்பளை, அந்த ஒத்த ஆம்பளை லாலு பிரசாத் யாதவ். அந்த லல்லுக்கு அன்னைக்கு இருந்துச்சு பாத்தீங்களா ஒரு துணிச்சல். அந்த துணிச்சல் இன்னைக்கு இந்திய கூட்டணியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிக்காரங்களும் இருக்கணும்.
இல்ல நம்மளும் ஒரு சாஃப்ட் சங்கியா செயல்படுவோம், நம்மளும் லைட்டா சாஃப்ட் சங்கியா செயல்படுவோம்னு செயல்பட்டீங்கன்னா நீங்க கடைசியில நாசமா தான் போக வேண்டியிருக்கும். அதனால அன்னைக்கு லாலு பிரசாத் யாதவ் எவ்வளவு ஒரு துணிச்சலோட இருந்தாரோ, மதவெறியெல்லாம் எப்போ எடுப்படாது, மனுஷனை மனுஷனை நேசிங்கடா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு துணிச்சலான அரசியல் செஞ்சா தெரியுமா, அந்த அரசியல் செஞ்சா மட்டும்தான் இந்திய கூட்டணியால இந்த நாட்டுல ஒரு மாற்றம் செய்ய முடியும். இல்ல நாங்களும் ஒரு சாஃப்ட் சங்கியா ட்ரை பண்றோம் அப்படின்னா நீங்களும் நக்கிட்டு தான் போனோம், நாடும் ம்.
பேட்டை பராக்.